அழகான தோலும் அந்த முதிர்ச்சி வராத உங்களுடைய முகப்பொலிவும் உங்கள் உணவு பழக்கங்கள் முக்கியமான பங்கை வகிக்கிறது இந்த விடயங்களில். முதலாவது நீங்கள் குடிக்கிற தண்ணி அதிகமாக இருக்க வேண்டும். குறைந்தது ரெண்டு தசம் ஐந்திலிருந்து மூன்று லிட்டர் அளவுடைய தண்ணி தினசரி நீங்கள் குடிக்க வேண்டும். தற்போது ஐடென்டிஃபை பண்ணப்பட்டுள்ள ஒரு பொருள் தான் ஈட் ஈட் ஹெல்த்தி ஃபேட்டுன்னு சொல்கிறது. ஹெல்த்தி ஃபேட் எதில் உள்ளதுன்னு சொன்னால் மீனில் காணப்படுகிறது, அவகாடோவில் காணப்படுகிறது, ஒலிவ் ஆயிலில் காணப்படுகிறது, மற்றது நட்ஸ் வகைகளில் காணப்படுகிறது. நீங்கள் ஒரு சலட் மாதிரி செய்து வெஜிடபிள் சலட் சர சலட்டுக்கு போகிற ட்ரெஸ்ஸிங்குக்கு பதிலாக இந்த ஒலிவ் ஆயிலை விட்டு சாப்பிடணும். அவ்வாறு செய்யும் போது உங்களோட தோலில் மாய்ஸ்சரைசிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். அதனால் தோல் மிகவும் அழகாக பளபள என்று காணப்படும். மற்றது நீங்கள் இந்த சிலருக்கு முகப்பரு காணப்படும், மற்றது சிலருக்கு தோலில் வந்து இன்ஃப்ளமேஷன் மாதிரி இருக்கும் அல்லது சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருப்பார்கள். அவர்கள் ஏழுமான வரை பசுப்பாலை நேரடியாகவோ அல்லது அதனால் தயாரிக்கப்படும் பொருட்களை தவிர்த்து கொள்வது மிக மிக முக்கியம். மற்றது நீங்கள் கூடுதலாக சாப்பிட வேண்டிய ஒரு ஒரு உணவு தான். மற்றது ஃப்ரூட்ஸ் வகைகள் கூடுதலாக சாப்பிடணும். அடுத்தது வெஜிடபிள் வகைகள் அதிகமாக எடுக்கணும். அது சாப்பிடும்போது ரெயின்போவாக சாப்பிடணும்னு சொல்லுவார்கள். அது என்னென்னு சொன்னால் நீங்கள் பல வகையான நிறங்களுடைய பொரு உணவுகளாக இருக்கணும் உங்களோடது நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இந்த வெஜிடபிள்ஸ் வந்து. அதுவும் பச்சையாக சாப்பிடக்கூடியவைகள் மிக மிக சிறப்பு. அந்த நீங்கள் அதில் தெரிஞ்சு சலட்ஸாக சாப்பிட்டீங்கன்னா மிகவும் நல்லது. அதனால் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கிடைக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்னும் போது உங்களோட உடலில் உள்ள அல்லது தோலில் உள்ள சில நச்சு பொருட்களினால் உங்கள் தோல் அல்லது உங்கள் உடலின் ஏனைய பாகங்கள் நோயடைந்து காணப்படும். இந்த நீங்கள் கூடுதலாக இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் பொருட்கள் சாப்பிடும்போது அவை உடலிலிருந்து அகற்றப்பட்டு போகும். அடுத்தது நிறைய மினரல்ஸ் உங்களோட உடம்புக்கு கிடைக்கும். தோலுக்கும் இந்த நிறைய மினரல்ஸ் தேவைப்படுகிறது. மற்றது எத்தனையோ வகையான விட்டமின்ஸ்கள் அதில் காணப்படுது. அடுத்தது ஃபைபர்ஸ் நிறைய காணப்படுது. இந்த பொருட்கள் மிக மிக அவசியம் எங்களோட உடலுக்கு. ஆகவே அதை நீங்கள் சேர்த்துக்கொள்வது மிக ந முக்கியம்.
நீங்கள் எந்த அளவுக்கு சீனியை நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இளமையிலேயே முதிர்ச்சி தோற்றம் வந்துவிடும். ஏனென்றால் ரிங்கிள்ஸ் உடனே ஏற்படும் முகத்தில் வந்து. அடுத்தது தினசரி நீங்கள் தூங்குற அளவு, தூக்கம் வந்து மிக முக்கியம் எங்களோட உடலுக்கு. ஒவ்வொரு ஆர்கனும் எங்களோட உடம்பில் இருக்கிறதுக்கு ரெஸ்ட் தேவை. ஆகவே குறைஞ்சது எட்டு மணித்தியாலும் தூக்கம் உங்களுக்கு தினசரி தேவை. அடுத்தது அது மாத்திரமல்ல, எக்ஸசைசஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. ஏன்னா தினசரி நீங்கள் நடக்கிறதோ அல்லது ஏதாவது வகையான எக்ஸசைசஸ் ஒரு அரை மணித்தியாலம் தொடக்கம் ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் ஆலும் குறைந்தது நீங்கள் செய்து வந்தால் இந்த உடல் ஆரோக்கியம் மாத்திரமல்ல, உங்களோட தோலின் ஆரோக்கியமும் அதிகரிக்கும்.